ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்துவும் கருணாவும் ஒரு இடமும் விடாமல் நம்ம சித்ராவை வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா கோவிலில் சித்ரா அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த பொண்ணுங்களை கடத்துற அந்த லேடி வந்து ஏமா ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா எங்கள் வீட்டில் எனக்கு என்னோட விருப்பமே இல்லாமல் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க, அதான் வீட்டை விட்டே ஓடி வந்துட்டேன், எங்கே போறேன்னு புரியல அப்படின்னு சித்ரா வந்து அழுததும், என்னம்மா வயசு பொண்ணு நீ இப்படி பேசிட்டு இருக்க? இல்லைங்க, இங்க இப்படி கோயம்புத்தூர்ல வந்து எனக்கு படிப்பிச்ச டீச்சர் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் எப்பவுமே நான் படிக்கணும்னு என்ன ஊக்குவிப்பாங்க, அவங்க கிட்ட போகணும்னா கண்டிப்பா எனக்கு ஒரு வழி கிடைக்கும், அதான் அவங்க கிட்ட போகலான்னு இருக்கேன், ஆனா கையில செலவுக்கு கூட காசு இல்லை அப்படின்னதும், என்னம்மா இப்படி பேசுற, இங்க பாரு என்னோட இடமும் அங்கதான் இருக்கு, அதனால தாராளமா நீ கூட வரலாம், நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னதும் சித்ரா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த லேடி அவங்களோட அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு இப்படி மும்பை ஆட்களுக்கு விற்கிறதுக்கு ஒரு செம்ம ஐட்டம் கிடைச்சிருக்கு, அதனால உடனே கிளம்பி வாங்கடா அப்படின்னதும் அவங்களும் ஒரு பேனை எடுத்துட்டு வராங்க. அப்போ அந்த லேடி இது நம்மளோட வண்டி தாமா ஏறிக்கோ அப்படின்னதும் சித்ராவும் நம்பி வண்டியில ஏறி போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா அதே கோவிலுக்கு இந்து கருணா வந்து சரி இந்த கோவில்ல இருக்க வாய்ப்பு இருக்கு வா அப்படின்னுட்டு போறாங்க. அப்போ கோவில்ல இருக்கிற அம்மா வந்து ஒரு ஒரு பொண்ணு ரொம்ப நேரமா கத்திட்டு இருந்தாமா, அதுக்கப்புறமா ஒரு பொம்பளை வந்து ஒரு பேண்ட்ல கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னதும் இந்து கருணா அதிர்ச்சி ஆகுறாங்க. எந்த பக்கமா போச்சு அப்படின்னு கேட்டதும் அவங்களும் வழி காமிக்கிறாங்க. உடனே நம்ம இந்து கருணா வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் சித்ரா வீட்டை தான் காமிக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுறாங்க. ஸோ வந்ததும் பேச வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்களை வந்து பேசி முடிச்சதும் இந்த பக்கம் மாப்பிள்ளை வந்து பொண்ணு வர சொல்லலாமே அப்படின்னதும், ஏய் பொண்ணு போய் கூட்டிட்டு வா அப்படின்னு கிருபா சொல்றாங்க. இந்த பக்கம் சித்ரா ரூம்ல போனா ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சித்ராவோட அம்மா கதவை தட்டிட்டு இருக்காங்க. சித்ரா கதவை திற அப்படின்னதும் புவனாவுக்கு என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. ஏ சித்ரா என்னடி சத்தத்தையே காணும், போனா என்ன பண்ணிட்டு இருக்கா, அவ ரெடி ஆயிட்டாளா அப்படின்னதும், ஆ இங்க பாருங்க நீ இப்பதான் அவ பாத்ரூம்ல இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துருவா அப்படின்னதும், சரி சரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க குயிக்கா கூட்டிட்டு வா அப்படின்னுட்டு நம்ம சித்ரா அம்மா வந்து அவ பாத்ரூம்ல இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துருவா அப்படின்னதும், ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கருணா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. ஏய் இங்கால பொண்ணுங்களை கடத்துற கும்பல் அதிகம் இருக்குடி, கண்டிப்பா அவங்க தான் கூட்டிட்டு போனாங்களோ தெரியல அப்படின்னு போதும், டேய் நீயே கேட்டல கோவில் இருக்கிற அம்மா என்ன சொன்னாங்க, இப்படி ஒரு லேடி தான் கூட்டிட்டு போறாங்கன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு போதும், இங்க பாரு இதுக்கு லீடரா இருக்கிறதே ஒரு பொம்பளை தான், அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கருணா கேட்டதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன நீ ஒரு மார்க்கமா பயம்பள தாட்டுற, இங்க பாரு உனக்கெல்லாம் புரியாது, நீ புதுசுல எல்லாம் உனக்கு போக போக புரியும் அப்படின்னுட்டு இந்து கருணா வந்து ரொம்ப வேகமா வண்டியில போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்துவும் அங்கால பக்கம் நடந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்னடி டைம் ஆயிட்டே போகுது, பொண்ணை கூட்டிட்டு வா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு கிருபா வந்து சொன்னதும் சரிங்க போறான் அப்படின்னுட்டு நம்ம சித்ராவோட அம்மா வந்து கதவை தட்டிட்டே இருக்காங்க. போனா முதல்ல கதவை திற நீ அப்படின்னதும் போனா வந்து கதவை திறக்கிறாங்க. ஏய் சித்ரா என்ன பண்ணிட்டு இருக்க, எங்கடி இருக்க அப்படின்னு போதும் உடனே போனா அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏய் போனா ஏன் அழுதுட்டு இருக்க, எங்கடி சித்ரா அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சித்ரா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சித்ராவோட அம்மா அதிர்ச்சி ஆறாங்க. ஏ போனா என்னடி சொல்லிட்டு இருக்க, சித்ரா ஓடிட்டாளா, ஐயோ கடவுளே, சரி இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சுக்கு அவ்வளவுதான், இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டா நான் என்னடி சொல்லுவேன், ஐயோ அண்ணி பயப்படாதீங்க, இந்துவும் கருணாவும் போயிருக்காங்க, கண்டிப்பா மாமா சித்ராவை கூட்டிட்டு வந்துருவாரு, அதனால இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், தெரிஞ்சா சித்ராவுக்கு தான் பிரச்சனை அப்படின்னதும் ஐயோ கடவுளே இப்ப நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்துக்கும் காரணம் அந்த இந்து தான் அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கிருபா வராங்க. என்னடி பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு பொம்பளைங்க பிரச்சனை உண்டுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால ரெடி ஆயிடுவா, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னதும் ஐயோ எல்லாம் உங்களுக்கு இப்பதான் பிரச்சனை ஆகும்ல அப்படின்னு திட்டிட்டு கிருபா போய் ஒரு சின்ன பிரச்சனைங்க ரெடி ஆயிட்டு வந்துடுவா அப்படின்னதும் பரவாயில்ல சம்மந்தி, நம்ம பொண்ணு தானே வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவும் கருணாவும் ஒரு வழியா வந்து அந்த பேனை வந்து பாத்துறாங்க பாக்குறாங்க. ஆனா அந்த பேன் மட்டும்தான் இருக்கு. இங்க பாரு இங்கால பக்கம் வந்திருக்கு, இந்த பேன் மட்டும்தான், ஒருவேளை சித்ராவை கூட்டிட்டு வந்தது இந்த பேனா இருக்கலாம்ல அப்படின்னுட்டு உடனே பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒரு லேடி தான் இப்படி இந்த பேன்ல இருந்த பொண்ணு இன்னொரு பேன்ல ஷிஃப்ட் ஆகி போறாமா அப்படின்னதும் இந்த கருணா அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ நம்ம கிருபா பாக்குறதுக்கு முன்னாடியே கூட்டிட்டு வந்துருவாங்க. ஒருவேளை நம்ம சித்ரா வீட்டை விட்டு போன விஷயம் கிருபாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சித்ராவை அடிச்சு ஒண்ணு இல்லைன்னே பண்ணுவாங்க. அந்த டைம் பார்த்து நம்ம இந்து வந்து சித்ராவுக்கு சார்பா நம்ம கிருபாவை எதிர்த்து பேசுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.